என்ன பிழை செய்தோம்? தலையறுந்த நிலையில் அம்மா, தரையில் கிடந்தபடி உயிர் இருக்கா பார்க்க போன அப்பாவும் பாதி உயிர் போனபடி, மடியில் தம்பி பாலுக்கு அழுதபடி. என்ன பாவம் ஐயா செய்துவிட்டோம் பாவிகளா, உம் மனசு கல்லாகும்படி. ஏர்பிடித்த அப்பாவும் வேளைக்கு சோறு வடிக்க அம்மாவும் நான் பள்ளிக்கு சென்று படித்து வர காத்திருந்து கண் சிமிட்டும் தம்பியுமாய் கடந்து போன நம் வாழ்வில் நீங்கள் கண் வைத்து கொண்டு போட நாங்கள் செய்த பாவம் என்ன? வீடு இரண்டாய் உடைந்து போயிற்று. வீதியில் அப்பா அம்மா பிணங்கிடக்கு, நா வறண்டு நான் அழ, தம்பி வயிறு வற்றி அவனும் அழ. இதற்கு நீரிட்ட பெயர் பயங்கரவாத அழிப்பு. இன்று என்ன தீர்வு கட்டிவிட்டீர்? எமை இப்படியாக்கிவிட்டு. நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஒரு அனுபவ பகிர்வு. போராட்டம் ஈழத் திருநாட்டில் இறுதி யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட 2006 முதல் 2009 மே மாதம் வரை களத்தில் மருத்துவ பிரிவில் பணியாற்றிய எனது பள்ளித்தோழன் ஆறுமுகம் சற்குணராசா அவர்கள் தனது அனுபவ பகிர்வை வழங்க வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த முள்ளிவாய்க்கால் பேரிழப்புன்றது பேரழிவு வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதில் நின்றாக்கள் தான் அது விளங்கும். அதில் சிலருக்கு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையில் அந்த நேரம் என்ன சொல்கிறது, ஒரு மீடியாக்கள் வசதி எல்லாம் அங்கே குறைவு. இப்போ நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் வந்து ஒரு 100க்கு 1% தான் நான் நினைக்கிறேன். அவ்வளவு துயரமான துன்பியல் சம்பவங்கள் அங்கே நடந்தது. உண்மையாக முள்ளிவாய்க்கால்ன்றது எப்படி இருந்ததுன்னா, எங்களோட மக்கள் கடைசியாக இடம்பெயர்ந்து போய் இருந்த ஒரு இடம். ஒரு அந்த முள்ளிவாய்க்காலுக்கு போய் சேர்ற கடையில் எங்களோட மக்கள் குறைஞ்சது ஒரு 20 தரம் இடம் பெயர்ந்திருப்பினோம். அப்போ அப்படி போய்க்குள்ளே ஒரு இடத்தையும் அவைய பயந்து எல்லாத்தையும் அவையோட பொருட்களை எல்லாம் விட்டு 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 போயக்குள்ளே அங்கே போய் சேரக்க இருக்கிற ஒரு தரப்பால் கூட கிடைக்காத குடும்பங்கள் நிறைய இருந்தது. இப்போ மண்வெட்டி இருக்காது, வங்கர் வெட்டுறதுக்கு அப்படி சரியாக கஷ்டப்பட்டது. அந்த இடத்துல நான் ஒரு மருத்துவ கடமையில் இருந்தேன். நான் உண்மையில முள்ளிவாய்க்காலை பற்றி முள்ளிவாய்க்கால் ஏரியாவில் நடந்த விஷயம் உலகத்தில் வேறு எங்கேயும் நடந்திருக்குமான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏனெண்டா எங்களுக்கு இடம்பெயர்ந்து போயக்குள்ளே கடைசியாக போய் அப்படி இடம்பெயர்ந்து கொண்டு போகிறோம், நாங்கள் எதிர்பார்க்கல ஒரு தடவை முள்ளிவாய்க்கால் போய் சேர போகிறோம்ண்டு. அப்படி முள்ளிவாய்க்கால் ஏரியாவுக்கு நாங்கள் போய் சேரக்குள்ளே அது ஒரு கடல் பிரதேசம். அங்கால போனால் கடலுக்குள்ளே போகணும் மக்கள்.
என்ன சொல்கிறது, ஒரு வீடுகள் மதில்கள் அப்படி எதுவுமே இல்லாத ஒரு வெட்ட வழி பிரதேசத்தில் போய் எல்லாரும் கடைசியாக சிக்கிட்டோம். அதுக்குள்ளே இருந்தால் ஒரே ஒரு பாதை, அந்த மாத்தளன் முள்ளிவாய்க்கால் பாதை தான் இருந்தது. மக்கள் பயணம் செய்கிறதுக்கு. மிச்சமெல்லாம் மணல் ஏரியா. அப்போ காயப்பட்டாக்களெல்லாம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதெல்லாம் சரியான கஷ்டமாக இருந்தது. அதை விட இப்போ செல் வந்தால் சத்தம் கேட்கும். மக்கள் செல்லுக்கு ஓரளவுக்கு பழகி கொண்டார்கள். செல் வந்தால் காப்புகளை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அந்த இராணுவம் கிட்ட வந்துட்டுது. இராணுவம் இந்த சைட்ல இருந்து சுட்டா அந்த ரவுண்ட்ஸ் வந்து கடலில் போய் விழுகிற அளவு தூரத்துக்கு அந்த மக்கள் ஒடுங்கி வந்துட்டினோம். அப்போ அந்த மக்களை தாண்டி தான் அந்த ஒரு ரவுண்ட்ஸும் போகும். அப்படி போயக்குள்ளே நம்மளை இப்போ இப்படி இருக்கிறார்கள், திடீரென்று பக்கத்தில் உள்ள ஆள் விழுந்து சாவேர், காயப்படுவார். அப்போ என்னென்னு பார்த்தா அவருக்கு ரவுண்ட்ஸ் பட்டிருக்கும். அப்போ மக்கள் எல்லாம் எப்படி இருப்பினோம் என்றால் சாரியில் தங்களோட சாரி உடுப்புகளுக்குள்ள மணலை போட்டு ஒரு அணை மாதிரி கட்டி போட்டு அதுக்கு பின்னுக்கு தான் இருப்பினம். மழையும் பெய்து கொண்டிருக்கும், கிடங்கள் இருக்க இயலாது. அப்படி அந்த அவலங்களை சொல்ல இயலாது. அப்படி இருக்கக்குள்ளே பின்னுக்கு வந்து ரவுண்ட்ஸ் பட்டு கொண்டிருக்கும். நிறைய சம்பவங்கள் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ மருத்துவ பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1000க்கு மேற்பட்ட காயப்படுவினம். ஆனால் மருத்துவத்துறையில் வந்து அவ்வளோக்கு மருந்துகள் இருக்கு இல்லை எங்கள்கிட்ட. இப்போ அதுக்குள்ளே பார்த்து பெரிய காயங்கள் எல்லாம் சும்மா கட்டித்தான் விடக்கூடிய மாதிரி இருக்கும். சர்ஜரிகள் செய்யக்கூடிய மாதிரியான நிலைமைகள் அங்கே இருக்கையில் மேக்சிமம் ட்ரை பண்ணினவே இருந்தாலும் அதுக்குரிய வசதி. ஒரு ஆள் நார்மலாக வயிற்றுல ஒரு காயப்பட்டுட்டாருன்னு சொன்னால் அவரை ஒன்றுமே செய்யலாம் நிலைமையில் இருந்து நாங்கள் இருந்தால் அதை சர்ஜரி செய்யலாது. அப்போ அது கப்பல் வருமானு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நிறைய உயிர்களை இழந்திருக்கிறோம். நிறைய நிறைய சம்பவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ நார்மலாக நான் பார்த்த சம்பவங்கள் சில சொல்கிறேன். நான் போய்கொண்டிருக்கிறேன் ஒரு ரோட்டு கரையில் ஒரு அப்பா வரார். அப்போ நான் வந்து கொஞ்சம் ஜங்கேஷ், கொஞ்சம் பயம் இல்லை. அப்போ போய் கொண்டிருக்கிற அப்பா வரால் ரெண்டு சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு நடுங்கி கொண்டிருக்கிற, ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு குத்தி கொண்டு நடுங்கி கொண்டிருக்கிற, பக்கத்து ரெண்டுக்குள்ளே புகஞ்சு கொண்டிருக்குது. அப்போ நான் போய் கேட்டேன், என்ன காயமாண்டு கேட்க அவர் சொன்னார், இல்லை இப்போ எனக்கு வைஃப் சமைச்சு கொண்டிருந்தவா இந்த ரெண்டுக்குள்ளே நான் பக்கத்தில் இருந்த நான் செல் விழுந்துட்டுது, அவருக்கா பார்த்து சொல்லுவீங்களாண்டு. அப்போ நாங்கள் போய் பார்த்தா அது அவள் வந்து டெத். அப்போ சொன்னவங்க அக்கா இறந்துட்டான்னு சொல்ல அவர் அந்த அந்த உடலை கூட பார்க்க அளவுக்கு அவருக்கு துணிவு இல்லை. அவர் அந்த பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு வேறு எந்த சாமானையுமே அவர் எடுக்கல. ஓடுறார், எங்கேயோ ஓடுறார், எங்கே ஓடுறாருன்னே தெரியல, அப்படி ஓடுறார். அப்படி ஓடினவே அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு தான் அவர் உள்ளுக்கு வந்திருப்பார். அப்போ அது வரையும் அவர் என்ன செய்திருப்பாருன்றதை சொல்ல தெரியல. அப்படி நிறைய சம்பவங்கள். ஒரு நான் அம்மாக்களை பார்க்க போகிறேன், ஹாஸ்பிட்டலில் இருந்த அம்மாக்களை பார்க்க போய்க்க தரப்பாளர்களுக்குள்ள நடந்து தான் போகணும். இப்போ நடந்து போய்க்க ஒரு அண்ணன் கூப்பிட்றாரு இருந்துட்டு கூப்பிட்ட பார்த்தா அவர் தரப்பாளர்களுக்குள்ளே இருந்தோண்டு சாப்பிட்டு இருக்கார். எனக்கு அவர் தெரிஞ்ச அண்ணன் ஒரு ஆள். அப்போ அவர் என்ன கேட்க, சாப்பிட்றேன் தம்பி, 3 நாளாக சமைக்கல, இப்போ தான் அரிசி கொஞ்சம் கிடைச்சது, கஞ்சி காய்ச்சினாங்கள், கறிகள் ஒன்றும் வைக்கக்கூடிய மாதிரி இல்லை. அப்போ அவர் என்ன கறி வச்சிருக்கிறேன்னு பார்த்தா அந்த முள்ளிவாய்க்காலில் ஒரு மரம் உண்டு, முள்ளு மரம் உண்டு, ஒரு பச்சை இலை ஒன்று, அது எனக்கு காரல் மரம் அப்படி ஏதோ ஒன்று சொல்கிறது. அந்த இலையை பிடுங்கி இந்த அமெரிக்கன் மாவில் துவச்சி போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு பொரிச்சு ஒரு அப்பளம் மாதிரி பொரிச்சு வச்சிருக்கணும். அதை தான் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அப்போ அவர் சொன்னார், ஒன்று சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்குன்னு. அப்போ நான் அதை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நடக்கிறேன். அப்போ அந்த நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் இரக்கம் பார்க்குறதோ பாவம் பார்க்குற மனநிலையில் ஒருத்தருக்கும் இருக்கையில், ஏன்னா அடுத்தது யாருக்கு என்ன நடக்க போகணுன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. அப்படி ஓடிக்கொண்டிருந்தது. இப்போ நான் இதில் வந்து நிற்கிறேன்னா அது எனக்கு இப்பயும் 16 வருஷம் வந்து இப்போ தலைவர் சொல்லிக்க தான் எனக்கு நேற்று மாதிரி தான் இருக்குது. அப்படி அதை சாப்பிட்டுட்டு நான் கொஞ்சம் தூரம் போக இல்லை, செல் விழுது. அப்போ செல்வில நான் படுத்துட்டேன் விழுந்து. அப்போ செல்லுகள் விழுந்து கொஞ்சம் மோஞ்சா பிறகு எழும்பி பார்த்தா அந்த வீட்டு பக்கம் புகையில பார்த்தேன் நிறைய தரப்பாளர்கள். அப்போ நாலஞ்சு தரப்பாளர்கள் இஞ்சால நான் நின்று நான் நினைக்கிறேன். திருப்பி போய் பார்த்தா மேலே அந்த அண்ணன் வந்து 4 பிள்ளைகள் அவருக்கு, 4 பிள்ளைகளும் இருந்தவையை சுற்றி வைஃபும் இருந்தவ பக்கத்தில். அவற்றை மடியிலேயே செல் விழுந்திருக்கு. அவற்றை கடைசி மகள் அவற்றை மடியில் இருந்தது. நான் போய் பார்க்க அவ 2 பேருமே இல்லை. வைஃப் வந்து காயத்தோடு இருக்கிறா, அவ காப்பாற்ற இல்லாத நிலைமை. மற்ற ஒரு 8 வயசு பிள்ளை மட்டும் தப்பி இருந்தது. அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு அவற்றை தங்கச்சியை நினைக்கிறேன், அவ எங்கே போகிறோன்னு தெரியாமல் போகிறான். ஒரு தடவை கதைச்சு கொள்ளக்கூடிய நிலைமையில் நாங்கள் இருக்கையில் இப்போ என்ன சொல்கிறது, இப்போ அவையோட அன்றாட கடமையில கழிக்கிறதுக்கு கூட இப்போ ஒரு டாய்லெட் வசதி கூட இருக்கே இல்லைங்க. இப்போ நான் ஒரு இடத்தை பார்த்தேன், ஒரு டாய்லெட் ஒன்று ஒரு ஆள் செய்திருந்தார். அவற்றை தண்ணி டேங்கு, அவற்றை வீட்டுக்கு மேலே இருந்த தண்ணி டேங்கு இறக்கி அதில் ஒரு கமட்டோட வச்சு செய்து கொடுத்துருந்தார். அந்த டாய்லெட்டுக்கு அந்த பெண்களுக்கு மட்டும் மேலே அவர் எழுதி போட்டிருந்தார். அந்த டாய்லெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் லைனில் நிற்பினோம். 24 மணி நேரம் அதில் லைனில் நிற்பினோம். அப்படி தான் இருந்தது. எங்களை மக்கள் பட்ட துன்பங்கள் சொல்லவே இல்லாது அப்படி. அதோட இப்போ நாங்கள் இதையும் சொல்ல வேணும். அதில் அந்த களத்தில் பணியாற்றினார்கள் அந்த நேரம். நான் அந்த மருத்துவத்துக்குள்ளே இருந்தபடியாக அவையில தான் கூட தெரியும். அதில் வந்து நிறைய டாக்டர்ஸ் நின்றவே, இப்போ குடும்பங்களை விட்டுட்டு நின்றவே, இப்போ தனியாக்கள்ன்றது வேறு, குடும்பங்களை விட்டுட்டு நின்றாங்க. இப்போ களமுனையில் எனக்கு நான் நினைக்கிறேன் அவருடைய பேர் சுபாஷ் என்று. அவர் கிட்டத்தட்ட அவருக்கு ஒய்ஃபுக்கு குழந்தை கிடச்சிருந்தது. குழந்தை கிடச்சி 31 முடிஞ்சுது. என்ன அந்த அக்காவை நான் அப்புறம் சந்திச்ச இடத்துல சொல்லுவேன், 31 முடிஞ்சுது. ஆனால் அவர் வீட்டை போக நேரம் கிடைக்கல. அவருக்கு வீட்டை போகவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அவர் கடைசியாக இறந்துட்டு நான் நினைக்கிறேன் அவற்ற பிள்ளை இப்ப இருக்குது. அட்வான்ஸ் லெவல் நினைக்கிறேன், ஏழாவது படிக்கிறான் நினைக்கிறேன். போன வருஷம் நான் போய் பார்த்தேன். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எங்களுடைய இந்த டாக்டர்ஸ் நிறைய பேர், உங்கள் டாக்டர்ஸ், அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ், டாக்டர்ஸ் கூட கொஞ்சம் கவரில் அனுப்பினோம். அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் அந்த காயங்களை கொண்டு வந்த ஆட்கள் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. மட்டக்களப்பு தம்பி ஒரு ஆள் சுடர் என்று சொல்லி இடையில ஒரு வட்ட தொப்பி போட்டிருப்பார். அவருக்கு ஒரு தருமை இல்லை, மெடிக்கலோக்காரருக்கு இங்கே ஒரு தருமை இல்லை. அப்போ அவர் துணிஞ்சு திரிவார் எல்லாரும். காயம் அங்கேயோ அங்கே போய் உடனே ஏற்றி கொண்டு வருவார். அப்போ ஒரு 2 நாளாக அவரை காணையில். அப்போ இங்கே சுடர் ரெண்டு கேட்க அவர் என்ன சொன்னார், அவற்றை அந்த மாத்தளன் ரோட்டில் அவற்றை ஆம்புலன்ஸ் ஆகிட்டா நிற்குது, சீட்டுலேயே ரவுண்ட்ஸ் பட்டு வந்திருக்கிறார், ஒரு தரம் எடுக்கையிலேருந்து. அப்படி தான் நிலைமையில் இருந்தது. கடைசி வரையும் அப்படி பணியாற்றினவே. அவையோட அம்மா கலங்கரிக்காமல் நான் யோசிக்கிறேன், நான் சந்திக்கணும்னா எனக்கு தெரியாது ஒரு தெரியும். அப்படி இருந்த நிலைமை. அதை விட நான் வந்த பிறகு டாக்டர்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எனக்கு தெரிய பெரியவதனாக்கா மலரவன் டாக்டர் ரெண்டு பேர் அவைக்கு வந்து குழந்தைகள் இல்லை, அவை ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டலாக அனுப்பினோம். சரியாக கடமையாற்றினவே 2 பேருமே இறந்துட்டு எனக்கு வந்த அப்புறம் தான் தெரியும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு அல்லிய காண்டொருக்கா அவ கனகாலமாக மருத்துவ பணியில் இருந்தவளால் அவாக்கு மருத்துவ கடமையில் இருக்கிறா. சின்ன ஒரு காயம் திடீர்னு என்ன நடந்தாலும் தெரியல, ஒரு போல்ஸ் ஒன்று பட்டது, வயிற்றுல பட்டது. அப்போ அவ வந்துட்டு காயம் ஒன்று பட்டுட்டுன்னுட்டு அப்போ என்ன மாதிரி பாருங்கடா பார்த்துட்டு சொன்னால், இல்லை ப்ளீடிங் ஒன்றும் இல்லை, ஓகே சின்ன காயம் மேலால போல இருக்குன்னு சொல்லிட்டு அவள் திருப்பி அதுக்கு பிளாஸ்டர் அடிச்சுட்டு வேலை செய்கிறா. ரெண்டு காட்டி கொண்டே நிற்கிறா. கிட்டத்தட்ட ஒரு கிழமை நித்திர கொள்ளாமல் இருப்போம். எத்தனை நாள் என்ன இரவு பகல் எதுக்குமே தெரியாது, அவளுக்கு வேலை செய்து கொண்டிருப்போம். அப்போ கட்டி கொண்டு இருக்கிறா. இருந்துட்டு நினைக்கிறேன் அவளுக்கு விடிய நடந்தது வந்து இரவு தான் அவளுக்கு தெரிய வருது தன்னை காயம் டீப்பாக போயிட்டுது உள்ள கண்டு. அப்போ இரவு சொல்கிறா, இந்த காயம் டீப்பாக ஆயிட்டுது, எனக்கு ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது, எனக்கு குடலில் இன்ஜரி போல் இருக்குது, எனக்கு வயிறு வீங்குது என்று சொல்கிறா. அவளுக்கு தெரியும் தனக்கு இங்கே சர்ஜரி செய்யலாது, தான் இறக்க போகிறேன்ற விஷயம் அவளுக்கு தெரியும். நாங்கள் எங்களாலையும் ஒன்றும் செய்யலாது, அவள் ரெஸ்டில் விட்டு நாங்கள் அவள் இறந்துட்டான். இப்படி நிறைய சம்பவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். முள்ளிவாய்க்கால்ன்றது ஒரு பெரிய ரணம். அந்த மனநிலை அது. அந்த நேரம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் இறந்துருப்பார் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னுக்கு ஒய்ஃபில் கண்ணில் தண்ணி வராது. ஏனெண்டா வாக்கு யோசனை இருக்கும், அடுத்து என் பிள்ளைகள் என்ன செய்கிறது, யார் பார்க்க போகிறான், எனக்கு என்ன நடந்தது, அடுத்தது எனக்கு, அடுத்தது எனக்கு, அடுத்தது எனக்கு, அப்படித்தான் மனசு இருக்கும். ஏனெண்டா என்ன நடக்கிறது தெரியாது, யாருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்ப இப்படி எல்லாரும் வெளியே வருவோம்னு நாங்கள் நினைக்கல. பிணங்கள் நிறைந்த பூமியாக தான் முள்ளிவாய்க்கால் இருந்தது. இறுதி நேரத்தில் நான் அந்த சம்பவத்தில் நான் நிற்கல. என் நண்பன் வந்து சொன்னார், தான் வரைக்குள்ளே ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாம் போர்டெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் பாயல் போட்டு அப்படி தான் படுத்திருந்தேன். அப்போ கட்டில் இருந்த பேஷண்ட் எல்லாம் டெத் இறக்கி போடுற ஆள் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள எனக்கு பக்கத்தில் எனக்கு அவருக்கு தெரிஞ்ச ஒரு தங்கச்சி ஒரு ஆள் காயப்பட்டிருந்தா, அவருக்கு நிறைய காயம். அப்போ தானம் வலிக்கிறேன், 14ஆம் தேதி தானம் வலிக்கிறேன். அப்போ அந்த பிள்ளைக்கு துப்புரவா இயலாது, மணக்க வலிக்கிறது புண்ணெல்லாம் வயிற்றுலையும் காயம். அப்போ அந்த பிள்ளைக்கு மெடிசன் தெரியும். அப்போ அந்த பிள்ளைக்கு தெரியும் நான் தப்ப மாட்டேன். அப்போ அந்த பிள்ளை சொல்லுதான், அண்ணா என்ன இப்படி எல்லாரும் கொண்டுட்டு போங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி இவர் சொன்னா தனக்கும் தங்கச்சி இருந்தது என்று சொல்லி எல்லாம் இருந்தது. ஆனால் என்னால் எதுவுமே செய்யலாம் போயிட்டுது. அந்த நேரம் தான் விட்டுட்டு வரையுமே நான் இருந்தேன். ஏன்னா தனக்கு தெரியும் அவன் சரியாக கஷ்டப்படுறாருன்னு சொல்லி. அப்போ தான் அதில் ஒரு கருணை கொலை ஒன்று செய்து போட்டு தான் வந்த நான் என்று சொல்லி கவலைப்பட்டு அழுதான் சொல்லி. அப்படி நிறைய சம்பவங்கள் இப்படி சொல்லி கொண்டு போகலாம். நான் அதை இதோட முடிக்கிறேன். இப்போ என்னென்னா இப்போ இதில் பாதிக்கப்பட்ட ஆட்களை நாங்கள் நினைவு கூர்றோம். இப்போ இவ்வளவு காலமும் அது இப்படி ஓடிக்கொண்டிருக்குது. அதோட நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட ஆட்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறோம். அவங்க இருக்க மட்டும் அவங்களுக்கு அந்த வேதனை போகாது. அவர்களுக்கும் எங்களால் முடிஞ்ச மன ஆறுதலை உதவிகளை நாங்கள் செய்யணும்னு கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுக்குண்டுகள் தமிழ் உயிர் கொன்று அவர் தம் பிணம் உண்டு பேரினவாதம் பேருவகை கொண்ட நாள். மனித வேடம் களைந்து மரநாய் ஓநாய் என சிங்கள மனித இறைச்சிகளை மகிழ்ந்து ரசித்த நாள். உரித்தான நிலத்தில் உரிமையுடன் உலாவுதல் பொறுக்காது சிரச்சேதம் செய்து எம்மை சிங்களம் செத்தொழிய வைத்த நாள்.